Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய நிறைய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆண்களினுடைய இல்லறம் தொடர்பான அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உண்டான பதில்களை எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் மிகவும் நாகரிகமான முறையிலும் அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வழியிலும் நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேர் நம்மளுடைய சேனலை அப்ரிஷியேட் பண்ணுறீங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. உங்களுடைய சேனலை பார்த்த பிறகு தான் எங்களுக்கு இல்லறம்னா என்ன, அது எப்படி நிகழ்த்தணும், உறவில் ஏற்படக்கூடிய விஷயங்கள் என்ன, என்னென்ன முறைகளில் ஈடுபடலாம், நீண்ட நேரம் சந்தோஷமாக இருக்கிறதுக்கான டிப்ஸ் என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க. கணவன் மனைவி இடையே ஆன அந்த அந்யூன்யம் அது வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான பல விஷயங்களை நாங்கள் உங்கள் சேனல் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். இதுதான் தேவை, இதுதான் தேவை. சொசைட்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப பயங்கரமான சூழ்நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகிறதே பிரச்சனையாக இருக்குது. அப்படியே கல்யாணம் ஆனாலும் குழந்தை பிறக்கிறது அதை விட பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு மலடுங்கிற பிரச்சனை நிறைய அதிகமாகிக்கிட்டு இருக்கு. அப்படியே அது குழந்தை பிறந்துட்டாலும் அந்த குழந்தைய வளர்க்குறது பிரச்சனையாக இருக்குது. அப்படியே வளர்த்துட்டாலும் அது செட்டில் ஆகிற வரைக்கும் கணவன் மனைவி சேர்ந்து வாழ்வாங்களாங்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்ம இந்த அளவுக்கு கூட போக தேவையில்லை. கல்யாணமாகி முதல்ல ஒரு மூணு மாதம் குடும்பம் ஓடுமா அப்படிங்கிறதே இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு கேள்விக்குறியாக தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு காலத்தில் இருக்கும். எல்லாத்துக்குமே மோர் எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்புகள் அதிகமாக அதிக அதிகமாக ஏமாற்றங்கள் வரும். வாழ்க்கையில எல்லாமே எல்லாருக்கும் கிடைச்சிடாது. ஒரு சிலருக்கு சில விஷயம் கிடைக்கும், ஒரு சிலருக்கு சில விஷயம் கிடைக்காது. நீங்க நல்லா பாருங்க, உங்க ஊர்லயே பாருங்க, பெரிய கோடீஸ்வரர் இருப்பாரு, பணம் காசோட அவ்வளோ சௌகரியமா இருப்பார். ஒன்று அவருக்கு உடல்ல குறை இருக்கும், இல்லைன்னா அவரோட குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். இது ரெண்டுல இருக்கும். ஒருவிட்ட செல்வம் இருக்கும், ஆனா மன நிம்மதியில பிரச்சனை இருக்கலாம், இல்லை பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல குறை இருக்கலாம். அப்படியே இந்த பக்கம் வாங்க, செல்வம் இருக்காது, ரொம்ப வறுமையில இருப்பார். ஆனா அவருக்கு நல்ல வாச குடும்பம் இருக்கும், மனைவி இருக்கும், பிள்ளைகள் இருப்பாங்க. இப்படி நீங்கள் ஒரு ரேஷியோ எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோருக்கும் எல்லாமும் கிடைத்து விடாது. யாராருக்கு பகவான் என்னென்ன படி அளந்திருக்கானோ அதுதான் கிடைக்கும். அது ரியாலிட்டி. இதை புரிஞ்சுக்கணும் ஆண்கள், தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இதை பெண்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன் நான் சொல்றேன்னா, இன்னைக்கு திருமண பந்தத்துல விரிசல் ஏற்படுறதுக்கு பெரும்பான்மையான காரணம் பெண்களினுடைய அவசர போக்கு. அந்த பொண்ணோட புரிய வைக்க முடியல. ஆண்னா இப்படிதாம்மா இருப்பான், குடும்ப வாழ்க்கைனா இப்படி இருக்கும், கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண. அந்த பெண் அதை ஏற்றுக்கிற மனநிலையே இல்லை. இப்போ ரீசண்டாக எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருக்கு திருமணம், ஒரு வாரத்திலேயே அந்த பொண்ணு கோச்சிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் டைவர்ஸ் பண்ணணும், மியூச்சுவல் டைவர்ஸ் அப்படிங்கிறது. ஒரு வாரங்க, ஒரே வாரம், ஒன் வீக். ஒரு வாரத்தில் அந்த அந்த பையனை பற்றி அந்த பொண்ணு என்ன தெரிஞ்சிருக்கும், அந்த குடும்பத்தை பற்றி என்ன தெரிஞ்சிருக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தோம்னு சொன்னால் பசங்க ரொம்ப பாவம், இந்த பெண்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஓவராக போகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் பெண்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது. சில விஷயங்களுக்கு அவங்க பக்கம் இருக்கிற தரப்பு பிரச்சனையும் சொல்லணும். குடும்பத்தோட வாழணும், சௌகரியமாக வாழணும்னா சில விஷயங்களை விட்டு கொடுத்து தான் போகணும். சண்டை இல்லாமல் வாழ முடியுமா? பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியுமா? அப்போ கடவுள் எதுக்கு சொல்லுங்க பார்ப்போம். இதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. பெரும்பான்மையான இந்த விவாகரத்து வழக்குகளில் பார்க்கும்போது இந்த பெண்கள் சொல்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள், அதாவது என்னுடைய கணவன் வந்து என்கிட்ட அந்யூன்யமா இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரும்பான்மையான குற்றச்சாட்டா இருக்கு. வேற சில குற்றச்சாட்டும் இருக்கும், பட் இது ஒரு மெஜாரிட்டியா சொல்றாங்க. அப்போ பார்க்கும்போது ஆண்களுக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் ஆண் மலடுங்கிறது அதிகமாயிடுச்சா அப்படின்னு கேட்டா, ஒரு ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, தற்போது இருக்கும் சூழ்நிலையில் பெண்களை காட்டிலும் ஆண்களுக்கே இந்த மலடு பிரச்சனை அதிகமாக வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு மூணு ரீசன் சொல்லலாம். முதல் ரீசன் என்னன்னா, ரொம்ப ஒரு டிப்ரெஷன். இந்த டிப்ரெஷன்ல ஆண்கள் போகும் பொழுது அவங்களுடைய செயல்பாடுகள்ல சற்று சோர்வு இருக்கும். அவங்களுக்கு மேக்சிமம் இந்த இல்லறத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம். ஏஜா ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய டிப்ரெஷன்லையும் இருப்பார். இன்னைக்கு கல்யாணம் ஆண்களுக்கு ஆகிறதே முப்பதுக்கு மேலே ஆயிடுது. ஸோ முப்பதுக்கு மேலேயும் ஆயிடுது, டிப்ரெஷனும் வந்துடுது. இதனால சரியா இல்லறத்துல அந்த பெண்ணோட பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாம ஆண்கள் போயிடலாம், இதனால ஏற்படலாம். ரெண்டாவது உடல் பிரச்சனை.
சுகர் பிபி வந்தது, அதை நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கல, அதை கவனிக்கலைன்னா அதை ஃபஸ்ட்டு டச் பண்ணுறது உங்களுடைய அந்த ஆண்மை சக்தியை தான். அதை தான் ஃபஸ்ட்டு டச் பண்ணும். சுகர் பிபி வந்தால் இன்னைக்கு முப்பதுக்கு மேலேயே வந்துடுது. அந்த காலம் மாதிரி நாற்பது ஐம்பதெல்லாம் கிடையாது. இன்றைக்கி முப்பதுக்கு மேலே ஆச்சுனாலே சுகர் பிபி நீங்கள் காலடி வச்சிருவீங்கிற மாதிரி. ஸோ அந்த சுகர் பிபி வந்தது அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இளைஞர்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியல. ஏன்னா நம்ம ஊரில் இந்த கலவி பற்றியதான தெளிவான விஷயங்களை சொல்ல மாட்டோம், சொல்லி கொடுக்க மாட்டோம். இது ஒரு எஜுகேஷனாக கொண்டு வரணும். இதை பற்றின தெளிவுகள் ஆணுக்கும் கொடுக்கணும், பெண்ணுக்கும் கொடுக்கணும். இது இப்படித்தான், இந்த மாதிரி தான் கொடுக்கணும். ஆனால் இன்னைக்கு யாரும் அப்படி கொடுக்கறதில்ல. அதனால் ஆண்களுக்கு தெரிய மாட்டேங்குது எப்படி வந்து இல்லறத்தில் செயல்படணும், அதில் இருக்க விஷயம் என்னன்னு ஆண்களுக்கு தெரியல. ஒரு விஷயம் சொல்கிறேங்க, கலவிக்கு புத்தகம் எழுதிய ஒரு நாடு நம் இந்தியா. வாக்ஷாயனர் தான் முதல்ல எழுதுறார். உலகத்திலேயே ஆண் பெண் அந்யூன்யத்துக்கு எப்படி எப்படிலாம் அந்த அந்த அந்யூன்யத்தை வச்சுக்கணும், எப்படி அதை கொண்டு போகணும், எப்படி ஃபினிஷ் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி அதுக்கான புத்தகத்தை போட்டு தெளிவாக அவர் அப்படியே வாக்ஷாயனருடைய புத்தகத்தை காம்சுத்ராவை படிக்கும்போது வரி வரியாக இருக்கு. எப்படி நடக்கணும், என்ன மாதிரி நிலைகள், எந்தெந்த மாதிரியாக பெண்களை அணுக வேண்டும், எத் அத்தனை இருக்கு. முகம் சுளிக்காதீங்க, அருவருப்பு காட்டாதீங்க, வெக்கப்படாதீங்க. ஏன்னா இனப்பெருக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை என்றால் நம்மளுடைய சந்ததிகள் கிடையாது, நம்ம பூமியே இல்லை, சரிங்களா? அதனால மனித இனம் மட்டுமல்லாமல் அனைத்து இனத்திலும் இந்த இனப்பெருக்கம்ங்கிறது மிக முக்கியமானது. ஒண்ணுமே இல்லைங்க. வாக்ஷாயனர் என்ன சொல்றார், தொடக்கத்தை மட்டும்தான் சொல்றார். ஆரம்பிக்கிறது முடிக்கிறதெல்லாம் உங்களோட உடல்லையே அதுக்கான ரெக்கார்ட் இருக்கும். ஸோ ஆண்கள் ஒரு சில விஷயத்தை மட்டும் தெரிந்து கொண்டார்கள், ஒரு சின்ன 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 விஷயம்தான் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஆண்களினுடைய அந்த அசுர பலம், அந்த ஆண்மை அப்படிங்கிறது கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு காட்டாற்று வெள்ளகம் போல பெருகும். அதுல சந்தேகமே இல்லை. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இறைவன் படைக்கும் போது ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த கலவி ஆசையை ஓரவஞ்சனையாக தான் வச்சிருக்கான். எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, பெண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே அந்த தாட்டே வராது. பல குடும்பங்கள்ல ஆண்கள் புலம்புறது என்ன, ரெண்டு குழந்தை பிறந்துருச்சுங்க, மனைவி என்கிட்ட சந்தோஷமாவே இருக்கிறது இல்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் தான் நிறைய ஆண்கள் வைக்கிறாங்க. அந்த மனைவி கிட்ட கேட்கும்போது, என்னங்க குழந்தை பெத்தாச்சு, இதுக்கு மேலே குழந்தைக்காக வாழ்க்கையை வச்சுக்க வேண்டியதான். இன்னொன்று, எனக்கு கூட அது பெருசாக தோன்றது இல்லைங்க, எனக்கு கூட அந்த தாட்ஸ்லாம் பெருசாக வர்றதில்லை, ஸோ அவாய்ட் பண்ணிடுறாங்க அப்படின்ட்டு. ஆனால் ஆண்களுக்கு இறக்கும் நாளுக்கு முன்னாடி நிமிடம் வரைக்கும் அவங்களால கலவியில் ஈடுபட முடியும். அவங்களுக்கான அந்த அந்த குழந்தை பிறக்கிறதுக்கான உயிரணுக்கள் அங்கே தரமாக இருக்கும். ஆண் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஊத்து தண்ணி மாதிரி, அவங்களுக்கு அந்த விஷயம் குறையவே குறையாது, எப்பயுமே ஊறிக்கிட்டே இருக்கும். ஆனால் பெண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஏஜில் அது ஸ்டாப் ஆகிடும். அந்த எண்ணம், அந்த ஒரு தாட்டு, அது வந்து ஸ்டாப் ஆகிடும். It's natural, நான் நேச்சுரல் சொல்கிறேன். இதை நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, இவ்வளோ ஒரு சிறப்புமிக்க ஒரு விஷயம் ஆண்களுக்கு இருக்கும்போது அவ்வளவு சீக்கிரம் நரம்பு தளர்ச்சி, ஆண்மலடு இதெல்லாம் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வர வாய்ப்பே இல்லை. ஏன்னா பெரும்பான்மையான ஆண்கள் இன்னைக்கு நம்மக்கிட்ட வந்து சொல்லும்போது எனக்கு நரம்பு தளர்ச்சி வந்துருச்சு, எனக்கு ஆண் மலடு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஷாக்கிங்காக இருக்குது. நான் கேட்பேன், உனக்கு ஃபஸ்ட்டு ஆண்மை பிரச்சனை இருக்குது, மலடு பிரச்சனை இருக்குது, நரம்பு தளர்ச்சி பிரச்சனை இருக்குன்னு யாருப்பா உனக்கிட்ட சொன்னா அப்படிம்பேன். இல்லைங்க, நிறைய அறிகுறிகள் காட்டுதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தூக்கம் வர மாட்டேங்குதும்பாங்க, கண்ணுக்கு கீழே கருவளையும்பாங்க, தலைமுடி கொட்டுதும்பாங்க, கையை நீட்டினா ஆடுதும்பாங்க. இதெல்லாம் பல ரீசன் சொல்லுவாங்க. எனக்கு சிரிப்பாக இருக்கும். மொதல் விஷயம், நரம்பு தந்த ஆண்களுக்கு உண்டான அந்த சமாச்சாரத்துக்கு உண்டான குறைபாடுகள் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்துடாது, வாய்ப்பே இல்லை, வரவே வராது. அப்படி மீறி அவங்களுக்கு வருதுன்னா மூணு ரீசனால வரலாம். ஒன்று, உணவு பழக்க வழக்கம். இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப மாறி போச்சு. சாப்பிடக்கூடிய உணவுகள்ல கட்டுப்பாடு இல்லை, சத்துக்கள் இல்லை. இதில் வேற நம்ம உணவுகளை விட்டுட்டு மேல்நாடு உணவுகளை வந்து சாப்பிட்றாங்க. கேட்டால் டயட்டுங்கிறாங்க. சிரிப்பாக இருக்கு, சிரிப்பாக இருக்கு. நம்ம உணவு மாதிரி ஒரு ஆரோக்கியமான உணவு எங்கெங்க இருக்கு காட்டுங்க பார்ப்போம். நம்ம தமிழ்நாட்டு உணவு, குறிப்பாக இந்தியா ஃபுல்லாகவுமே ஆரோக்கியமான உணவு தான், அதில் டவுட் இல்லை. பட் தமிழ்நாட்டு உணவு போல ஒரு ஆரோக்கியமான உணவு எங்கெங்க இருக்கு? கார்போஹைட்ரேட்டுக்கு அரிசி சாதம், அதில் ஊத்துற அந்த பருப்பு புரோட்டீன், அதில் ஊத்துற அந்த நெய் குட் கொலஸ்ட்ரால், அதில் வைக்கிற ஊறுகாய் அயோடின், அதில் வைக்கிற காய்கறிகள் விட்டமின்ஸு, சரிங்களா? இனிப்பு வைப்போம், பாயசம் வைப்போம், குளுக்கோஸு, இது எல்லாமே ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு இயங்குவதற்கு தேவையான சத்துக்கள். இந்த உணவை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டீங்கன்னாவே இந்த பிரச்சனையே வராது. சோறு, குழம்பு, ரசம், மோர் இது மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உடலுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் கேரண்டி. எந்த நேரத்தில் பிரச்சனை வரும் அப்படின்னா, இந்த கார்போஹைட்ரேட்டோட வேலை என்னன்னா சத்துக்களை ரொம்ப நேரம் உடலில் வச்சிருக்கிறதுக்கு, அது எனர்ஜி எனர்ஜி அதிக நேரம் இருக்கிறது தான் கார்போஹைட்ரேட் எடுத்துக்கிறோம். அந்த காலத்தில் சாப்பிட்டுட்டு நல்லா வேலை செஞ்சாங்க, அது வந்து நல்லா கரைஞ்சிச்சு, உடலுக்கு நல்ல ஒரு எனர்ஜி இருந்தது, அது அதிகமாக தேங்கலை. இந்த கார்போஹைட்ரேட், குளுக்கோஸு, அதாவது அரிசியில் கார்போஹைட்ரேட் இருக்குது, குளுக்கோஸ் இருக்குது. அளவுக்கு அதிகமாக நாம் இதை சாப்பிட்டுட்டு அந்த எனர்ஜியை செலவு பண்ணணும் இல்லையா? இப்போ உங்களுக்கு சக்தி கொடுக்குது, அந்த சக்தியை வெளியில் செலவு பண்ணணும். சக்தியை வெளியில் செலவு பண்ணணும்னா கொழுப்பாக தான் அது மாறும், சர்க்கரையாக மாறும். ஸோ என்ன பண்ணலான்னா, டெய்லி உங்களுடைய ரொட்டேட் ஒர்க் என்ன, ஒரு நார்மலான வேலை செய்கிறேங்க, நார்மலாக ஒரு ஃபேனு கடியில் ஏசி கடியில் உட்காந்துட்டு சிஸ்டம் ஒர்க் செஞ்சிட்ருக்கேன், மூளைக்கு தான் வேலை, உடம்புக்கு வேலை இல்லைங்கும்போது அளவுகளை குறைச்சிக்கலாம். ஒரு கை அளவுக்கு சாப்பாடு எடுத்துக்கோங்க, ரெண்டு கை அளவுக்கு காய்கறிகள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அதனால் நம்ம உணவுகளே சிறந்தது. இன்னைக்கு இருக்கிற அந்த ஒரு வேலைங்கிறது ஹெவியாக இல்லை. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடுங்க, போதும். சரிங்களா? ஃபஸ்ட்டு திங், ஆண்கள் உணவு பழக்கத்தை சேஞ்ச் பண்ணுங்க. அதாவது ஆண் மலடு இருக்குன்னா உணவு பழக்கத்தை சேஞ்ச் பண்ணுங்க. முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க, தினம் ஒரு கீரைகளை எடுத்துக்கோங்க, தினம் ஒரு முட்டை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ஆண் மலடு பிரச்சனை போயிடும். வாக்கிங் போங்க. ஃபஸ்ட்டு ஆண் மலடுங்கிறது ஆண்களுக்கு மூணு விதமாக பிரிக்கலாம். ஒன்று எழுச்சியில் குறைபாடாக இருக்கலாம், உயிரணுக்கள் எண்ணிக்கையில் குறைபாடாக இருக்கலாம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தாட்டே வராமல் இருக்கலாம், இந்த மாதிரி சில விஷயங்கள்னால. ஸோ இதெல்லாம் ரொம்ப ஃபியூ தான், அதனால் ஈஸியாக குணப்படுத்திடலாம். டெய்லி ஒரு அரை மணி நேரம் நடந்தீங்கன்னாவே டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் அதிகமாகிடும். ஆண்களுக்கு சக்தியை கொடுக்குற அந்த ஹார்மோன் பேர் டெஸ்டோஸ்ட்ரான், அதுதான் ஆண்மை அப்படிங்கிற ஹார்மோன். அதை டெஸ்டோஸ்ட்ரானை இன்க்ரீஸ் பண்ணால் டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் நடந்தீங்கன்னாவே போதும். சரிங்களா? கண்டிப்பாக போதும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து உணவு பழக்க வழக்கம், ரெண்டாவது தூக்கம். தூக்கமின்மை கெட்டுச்சுன்னா ஆண்களுக்கு அந்த இடத்துல பிரச்சனை வந்துடும், அந்த விஷயத்துல பிரச்சனை வந்துடும். அதனால தூக்கம் ரெண்டாவது. மூணாவது தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற விஷயங்களை மனதில் போட்டுக்கிட்டு குழப்பிக்கிட்டு என்னால் முடியாதோ என்னால் முடியாதோங்கிற அந்த எண்ணத்திலேயே வாழ்றது. இப்படி சில பேர் இருக்காங்க. இன்னைக்கு அது பேஷன் ஆகி போச்சு ஆண்களுக்கு, அது ஒரு பேஷன் ஆயிடுச்சு இன்னைக்கு.
அவனுக்கு அவ்வளோ பெருசு இருக்குது, எனக்கு அவ்வளோ பெருசு இல்லை. அவன் அவ்வளோ நேரம் செய்கிறான், என்னால் செய்ய முடியல. அவனுக்கு வந்து ரொம்ப திடமாக வருது, எனக்கு தண்ணி மாதிரி வருது. இப்படி நிறைய கம்ப்ளைண்ட், கம்பேரிசன் மூலமாக ஒப்பீடு பண்ணுறாங்க. அவங்களுக்கும் நமக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கணுங்கிற எந்த கட்டாயமும் இல்லை, இல்லைங்களா? மாறியும் இருக்கலாம். ஒருவனை போல ஒருவன் உருவாக்குவதில்லை, உருவாக்கப்படுவதும் இல்லை. எல்லாருமே ரொம்ப ரொம்ப தனித்துவமானவங்க. ஒவ்வொரு மனிதனுமே தனித்துவம் வாய்ந்தவன். யாரையும் யாரோடையும் ஒப்பீடு பண்ண முடியாது. சில நேரங்கள்ல ஆண்கள் நம்ம கிட்ட சொல்றது என்னன்னா, என்னோட ஃப்ரெண்டு வந்து ஒரு மணி நேரம் இருக்கிறாருங்க, அவங்களோட துணையோட அந்யூன்யமா ஒரு மணி நேரம் இருக்கிறாங்க, என்னால் என்னோட துணையோட ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்க முடியல, ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் இருந்தாலே வெளியேறிடுது எனக்கு, அவ்வளோதான், அஞ்சு நிமிஷம்தான் அப்படிங்கிறாங்க. ஏன் இப்படி வெளியேறுதுன்னா, ஃபர்ஸ்ட் தாட், எண்ணங்கள். உங்களுடைய எண்ணங்களே உங்களுக்கு பல விதத்துல பிரச்சனையை கொடுக்கும். அதில் ஒரு முக்கியமான பிரச்சனை தான் சீக்கிரமாக வெளியேறது. ஒரு ஆணுக்கு சீக்கிரமாக வெளியேறுதுன்னா அந்த ஆணோட மைண்டில் அதை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பான். அஞ்சு நிமிஷத்தில் எனக்கு வெளியேறுங்கிற அந்த தாட்லேயே உங்களுடைய துணையை நீங்கள் அணுகும் போது நீங்கள் என்னதான் கண்ட்ரோல் பண்ணாலும், நீங்கள் என்னதான் கட்டுப்பாடாக இருந்தாலும் அஞ்சு நிமிஷத்தில் அது வெளியேறிடும். அதனால் அந்த தாட்லேருந்து முதல்ல வெளியே வாங்க. என்னாலையும் நீண்ட நேரம் இருக்க முடியுங்கிற ஒரு ஒரு தாட்டுக்கு வாங்க. சில நேரங்களில் நம்மளுடைய எண்ணத்தை நம்ப வைப்பதற்கு, போலித்தனமாக நம்ப வைக்கிறதுக்கு சில விஷயங்கள், சில தந்திரங்களை நாம் செய்யணும். அதுக்கு தான் மருந்துகள். அதில் சித்த மருந்துகள் வந்து நிறைய வகையில் உங்களுக்கு பலன் தரும். நான் அடிக்கடி சொல்கிறது தான். ஒன்று என்னன்னா, வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை வந்து உறவு உறவுல நீங்கள் இருக்கும் பொழுது ஆண்கள் அவர்களுடைய வாயில வச்சுட்டு லைட்டாக ஒரு கடி கடிச்சுக்கோங்க. அந்த காரம், அந்த வெங்காயத்துல இருந்து வெளிவர்ற அந்த காரம் உங்களுடைய தலையில ஏறணும். இப்படி ஏறும்போது நீங்கள் உறவு வச்சுட்டீங்கன்னா நீண்ட நேரம் இருக்க முடியும், கண்டிப்பாக இருக்க முடியும். இதில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அதிகப்படியான கவனம் கொஞ்சம் மட்டுப்படுத்தப்படும். அதிகப்படியாக ஆசையோடு போகும்போது அந்த ஆசை, அந்த கவனம் இதெல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டு கரெக்டாக ரேஷியோவில் நீங்கள் ஈடுபடுவீங்க, நீண்ட நேரம் ஈடுபடுவீங்க. அதில் த அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஸோ இந்த வெங்காயம், சில நேரங்களில் ஏலக்காய் ஒரு ஃப்ரெஷ்னஸை கொடுக்கும். ஒரு ஏலக்காய் டீ மாதிரி, ஒரு ஏலக்காய் தேநீர் மாதிரி, இல்லை ஒரு ஏலக்காய் வாயில் போட்டுட்டு நல்லா மென்று தின்னு விழுங்கி ஒரு டம்ளர் வெந்நீர் குடிச்சிங்கன்னா இன்ஸ்டண்ட்டான ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜி, உடனடி பலம், உடனடி குதிரை பலம், உடனடி யானை பலம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டான எனர்ஜி கிடைக்கும் ஒரு ஏலக்காய் வாயில போட்டு மென்று முழுங்கி திங்கன்னா.
இது முக்கியம். அடுத்து இந்த புதினா இலைகள் ஒரு அற்புதமான இன்ஸ்டன்ட் எனர்ஜியை கொடுக்குற ஒரு லீஃப்னா அந்த pudina leaf. வயிற்றுக்கு நல்லது, உடலுக்கு இன்ஸ்டண்டான ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கறதுல இந்த புதினா இலைகள் பயன்படும். ஒரு பத்து பதினஞ்சு புதினா இலைகளை மட்டும் எடுத்துக்கோங்க, அவ்வளோ கூட தேவையில்லை. ஆ ஒரு ஒரு பத்து இலைகள் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உணவு தொடங்குறதுக்கு முன்னாடி உங்களோட வாயில் போட்டுட்டு நல்லா மென்று தின்று ஒரு டம்ளர் வெந்நீர் குடிச்சிட்டு நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா ஒரு ஃப்ரெஷ்னஸ், ஒரு என்ன என்ன சொல்கிறது, சோர்வு இல்லாமல் ஈடுபடுவீங்க. சில நேரங்களில் உங்களை அறியாமையே ஒரு ஒரு டயர்ட்னஸ் வரும். அதெல்லாம் நீக்கிட்டு A to Z start to end வரைக்கும் நல்ல முறையில் நீண்ட நேரம் நல்ல வேகத்தோடு உங்களுடைய துணையோட இருக்கிறதுக்கு, ஹாப்பியாக இருக்கிறதுக்கு இந்த புதினா இலைகள் பயன்படும். சாப்பிட்டுட்டு நீங்கள் ஈடுபடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை பயன்படுத்தி ஈடுபடுங்க. நிறைய இருக்குது இந்த மாதிரி. ஸோ இதுவே போதும், இதுவே போதும். சில நேரங்களில் ஆண்களுக்கு ஒரு சின்ன டயர்னஸ் வரலாம். அவங்க உச்சத்தை அடைஞ்ச வெட்டி ஒரு டயர்னஸ் வரலாம். இதை கண்டு கூட சில பேர் பயந்துக்குவாங்க. அது பயப்படுறதுக்கு இல்லை. பொதுவாக ஆணும் சரி பெண்ணும் சரி உச்சம் அடைந்தவுடன் ஒரு சில நிமிடங்கள் ஒரு மாதிரி டயர்ட்னஸோடு இருப்பாங்க. ஆண்களுக்கு half an hour to hour கணக்கில் கூட டயர்ட்னஸ் இருக்கும். ஒன் ஹவர் டூ ஹவர் கூட இங்கே கொஞ்சம் டயர்டாக இருப்பாங்க. அது எதுவும் பிரச்சனை இல்லை. அதில் கொஞ்சம் கலோரி பேர்ன் ஆகும், கொஞ்சம் எனர்ஜி ரிலீஸ் ஆகிறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி சோர்வு இருக்கும். It's normal. அதை நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டாம், சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.